அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
இன்று உங்களிடத்தில் பிரத்யேகமாக பேச விரும்புவது நீங்கள் சொந்தமாக தீர்மானங்கள் எடுப்பதை பற்றியும் உங்கள் தீர்மானங்களை மற்றவர்கள் எடுப்பதை அனுமதிக்காமல் இருப்பதை பற்றியுமே. தீர்மானங்கள் எடுக்கும் வேளையில் முக்கியமாக உங்கள் வாழ்க்கை மற்றும் குடும்பத்தை குறித்தும் தேவன் உங்களுக்கு தந்த பொறுப்பான காரியங்களை குறித்தும் உங்களுக்குள்ளாகவே வாசம் செய்யும் அபிஷேகம் ஒன்று இருக்கிறது. வேதம் சொல்கிறது, உங்களுக்கு மற்றவர்கள் கற்பித்து என்ன செய்ய வேண்டும் என்று சொல்ல தேவையில்லை. ஆவியானவர் உங்களுக்கு தலைமை ஏற்று உங்கள் வாழ்க்கையை வழி நடத்துவார். அது உங்களுடைய அதிகாரம். ஆவியானவரின் தலைமையில் வழி நடக்க வேண்டும் என்று ரத்தம் சிந்தி உங்களுக்காக தேவன் பெற்று தந்த அதிகாரம். தூய ஆவியை பின்பற்றுவது ஆன்மீக முதிர்ச்சி அடைவதில் முதல் அடையாளம். ரோமர் எட்டு பதினான்கு, நாம் தேவ பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளாக அல்ல, நாம் தேவனுடைய பிள்ளைகளே தான். ஆனால் ஆவியினாலே வழிநடத்தப்படுபவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் தான். ஒன்று தெரியுமா, நான் நினைத்து கொண்டிருந்தேன் புதிய உடன்படிக்கைகளை பற்றி. நிச்சயமாக இன்றைக்கும் ஒரு புத்தகம் படித்துக் கொண்டிருந்தேன், பழைய உடன்படிக்கை புதிய உடன்படிக்கைகளை பற்றிய புத்தகம். இன்றைய செய்திக்கென சில வேத வசனங்களை தயாரிக்கும் போது புதிய உடன்படிக்கைகளை உண்மையாக பாராட்டுபவர் ஒருவரும் இல்லை என்று எனக்குள்ளாகவே நிச்சயித்துக் கொண்டேன். பழைய உடன்படிக்கையில் வாழ்ந்தவர்களால் மட்டுமே புதிய உடன்படிக்கையை உண்மையில் பாராட்டக்கூடும். நீங்கள் சிறிது நேரம் எடுத்து சிந்திப்பீர்களானால் அவர்கள் பின்பற்ற முயற்சித்த சட்டங்கள், கட்டளைகள், நிபந்தனைகள், அதிகாரங்கள், கட்டாயங்கள், வேண்டுபவைகள் இவையெல்லாம் அதி பயங்கரமான கஷ்டங்களை கொடுத்தது. இவை அனைத்தும் தேவனிடத்திலிருந்து தரப்பெற்றவை அல்ல. ஜனங்கள் இதை செய்யவும் செய்யக்கூடாதவை என்றும் தரப்பெற்ற காரியங்கள் உண்டு. ஆனால் பரிசேயர் மற்றும் மத போதகர்களும் இன்றைக்கும் உள்ள மத போதகர்களும் இதை அடுத்த படிக்கு கொண்டு போய் கிறிஸ்து வருவதற்குள் பத்து கட்டளைகளை உருமாற்றி எடுத்து கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கட்டளைகளாக்கிவிட்டார்கள். அநேக நேரங்களில் மனிதர்களை உங்களுக்கு கட்டளை தருவார்கள். அவர்கள் எதிர்பார்ப்பே உங்களுக்கு சட்டமாக்கி தரப்படும். அவைகளைத்தான் செய்ய வேண்டும் என்று நீங்களும் நினைக்க ஆரம்பிப்பீர்கள். உண்மை எதுவென்றால் தேவனுடைய தலைமையை மட்டுமே நீங்கள் பின்பற்றிக் கொள்ள வேண்டும். அப்படியானால் தேவைப்படும் போது சில சூழ்நிலைகளில் எதிர்த்து நீதியுடனே நான் செய்ய வேண்டிய காரியம் இதுவல்ல என்று நினைக்கிறேன் என்று சொல்லுங்கள். இதை உரிமையோடு நீங்கள் சொல்லக்கூட சந்தர்ப்பம் தரமாட்டார்கள். ரோமர் ஏழு நான்கை பார்ப்போம்.
என் கணவர் என்னை பல காரணங்களுக்காக நேசிப்பது தெரியும். அதில் முக்கியமான ஒன்று, என் வாழ்க்கையில் தேவ அழைப்புதலுக்கு ஏற்றபடி நான் வாழ அனுமதிப்பதைத்தான். தேவ் என்னிடம், இத்தனை பெரிய ஜனக்கூட்டத்துக்கு முன்னால் நீ நிற்கும்போது என்னுடைய மரியாதை என்னாவது என்று ஒரு நாளும் கேட்டதில்லை, ஒருபோதும் கூறியதில்லை. ஏன் தெரியுமா? அவர் என்னை கட்டுப்படுத்த வேண்டியதில்லை. ஏனென்றால் அவர் யார் என்று அவருக்கு தெரியும். மூடத்தனமாக நான் பேச விரும்பவில்லை. ஆனால் எனக்கு இன்றைக்கு கிடைத்த இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நேரடியாக நான் சொல்லுகின்றேன். அடுத்தவர்களை கட்டுப்படுத்த நினைக்கும் மக்களுக்கு அவர்கள் வீரத்துடன் வல்லமை உள்ளவர்களாய் தெரிந்தாலும் அவர்கள்தான் இந்த உலகத்திலேயே வலுவில்லாத பயங்கொள்ளிகள். ஏனென்றால் நானும் மனுஷரை சமாளித்து கட்டுப்படுத்துபவளாக இருந்தேன். இவையெல்லாம் பயத்தினாலேதான், எனக்குள் இருந்த பாதுகாப்பின்மைதான் இவை. ஏனென்றால் கிறிஸ்துவுக்குள்ளாக நான் யார் என்று அறியாததால். தேவனுக்குள் நீங்கள் யார் என்று அறிந்திருந்தால் மனுஷர் உங்களை ஒத்துக்கொள்ளாத போதும் உங்களை ஒன்றுமே பாதிக்காது. ஏனென்றால் உங்கள் கருத்து உங்களை பற்றியதல்ல, உங்களுடைய கருத்து மட்டுமே. தேவனுக்குள் நீங்கள் யார் என்று உங்களுக்கு உண்மையிலேயே தெரிந்தால் நீங்கள் சரி என்று அனைவரும் நம்ப செய்ய வேண்டியதில்லை. என் தோழியோடு நான் பேசும்போது சொன்னேன், உண்மையிலேயே பரிதாபம், நாம் சரி என்று காட்டுவதற்கு நாம் படும் பாடு. சரியாக இருப்பதுதான் அதிக தரமுள்ளது என்று நான் சொல்லவா? ரோமர் ஏழு நான்கு. இன்று இந்த அளவிற்கு உற்சாகமாக இருப்பேன் என்று நினைக்கவில்லை, கூலாக இருக்கிறது. நான் அபிஷேகிக்கப்பட்டுள்ளேன். தேவனுக்காக அடி எடுத்து வைக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் இதுதான் நடக்கும், புதியதொரு சக்தி ஊற்றெடுப்பதைப் போல. நீங்கள் விரும்பும் ஒன்றையே செய்து கொண்டிருந்தால் இன்னும் சந்தோஷமாக உணர்வீர்கள். நீங்கள் செய்ய வேண்டியதை மட்டுமே செய்வீர்களானால் அந்த நாளில் உங்களுக்கு வாழ சக்தி கிடைத்திருக்கும். ஆ, மறுபடியும் அந்த முட்டாள்தனமான கூட்டத்துக்கு போகணுமா? இதில் எப்படி மாட்டினேன்னு தெரியலையே. அந்த மடத்தனமான காரியம் முடியும் போது நான் மகிழ்ச்சியாக இருப்பேன். நாளைக்கு மேரி ஜேனோட பர்த்டே பார்ட்டிக்கு போகணும். அவ எப்படிப்பட்டவன் எனக்கு தெரியும். நான் போகலன்னா அறிவிழந்து அப்செட் ஆயிடுவா. இதை போல ஆயிரம் ஆயிரம் ஆயிரக்கணக்கில் காரியங்களை மனிதர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? கடமை நிமித்தம் செய்யும் காரியங்கள் உண்டு, கருணை நிமித்தம் செய்யும் காரியங்களும் உண்டு. உண்மை என்னவென்றால் அதே காரியத்தை தேவனுக்காக செய்யும்போது உற்சாகத்தோடு செய்யலாம். எனக்கு பிடிக்காத காரியத்தை தேவன் நான் செய்ய வேண்டும் என்று ஆசிப்பதால் நான் செய்ய வேண்டி உள்ளது. ஆக அவருக்கே நான் ஊழியம் செய்கிறேன். நான் இதை செய்யாவிட்டால் அடுத்தவர் அறிவிழந்து போவார்கள் என்று நினைத்து நான் இதை செய்வதை விட நான் செய்யாமலேயே விட்டு அவர்கள் அறிவிழந்து தானே சரியாவதே அவர்களுக்கு மேல்.
மீண்டும் ரோமர் ஏழு நான்கு பதினைந்தாவது முறையாக. என் சகோதரரே, நீங்கள் தேவனுக்கென்று கனி கொடுக்கும்படி கிறிஸ்துவின் சரீரத்தினாலே நியாய பிரமாணத்துக்கு மரித்தவர்களானீர்கள். தேவன் மரித்தபோது நியாய பிரமாணத்தை நிறைவேற்றினார். அவர் சொன்னார், எல்லாம் நிறைவேறிற்று. அவர் குறித்தது சட்டங்களை பின்பற்றும் நடவடிக்கைகள் முழுவதையும் குறித்தே. கட்டளைகள், நிபந்தனைகள், அதிகாரங்கள், குற்றங்களை செய்யும் கொடுங்கோலாட்சி முடிந்ததையே இவ்வாறு சொன்னார். நீங்கள் மரித்தோரிலிருந்து எழுந்து கிறிஸ்து என்னும் வேறு ஒருவர்களாகி தேவனுக்கென்று கனி கொடுக்கும்படி ஆனீர்கள். தேவனுக்கென எப்படி கனி கொடுக்க இயலும்? மற்ற எல்லோரையும் போல பின்பற்றினார், ஆனால் தேவனை தவிர. ஆன்மீக தலைவர்கள் அதிக கவனத்தோடு செயல்பட வேண்டும். தேவன் கூறுகிறார் என்ற வார்த்தையை குறித்து நான் மிக மிக நம்புகிறேன். குறிப்பாக தேவன் உன்னிடத்தில் சொன்னதை குறித்து கூறினால் பரவாயில்லை. ஆனால் அடுத்தவர் விஷயத்தில் தேவன் எங்கனம் சொல்கிறார் எனும்போது நீ அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். அது உன்னுடைய எண்ணம் இல்லாமல் இருப்பதில் அதற்கு மதிப்பு கூட்ட தேவன் என்ற துருப்பு சீட்டை உபயோகிக்கிறாய். நீ அவரை திருமணம் செய்யலாகாது என்று தேவன் என்னிடத்தில் கூறியதாக நம்புகிறேன். அர்ப்பணை, உன் வாயை மூடிக்கொண்டிரு. அவர்களுக்காக ஜெபி. ஒருவேளை அவர்கள் உன்னிடம் வந்து கேட்டால் இதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று நீங்கள் நினைப்பதை அவர்களிடம் கூறினால் போதும் என்று நினைக்கிறேன். ஏதோ ஒன்றை குறித்து ஆலோசனையை யாரோ கேட்டார்கள். அன்றைக்கு நாம் எல்லோரும் எப்போதும் சொல்வதைப் போல நானும் பிளா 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 என்றேன். பிறகு சொன்னேன், ரீவைண்ட். நீ என்ன செய்ய வேண்டும் என்று உண்மையாக எனக்கு தெரியாது. <laughs> அதை பற்றி நான் சிந்தித்தும் பார்க்கவில்லை. நல்ல யோசனை வேண்டுமானால் தருகிறேன் என்று சொல். அடிப்படை உண்மை என்பது அதிகமாய் ஆலோசனை கேட்கும்போது அதிகமான கருத்துக்கள் கிடைக்கும். ஆகையால் தேவனை பின்பற்றி உன் மனதுக்கு சமாதானம் தருவதை செய். ஆமென். நமக்கு அட்வைஸ் செய்யறது தான் ரொம்ப பிடிக்குமே. நியாய பிரமாணத்துக்குட்பட்டு இனி வாழ வேண்டியதில்லை என்று வேதம் சொல்கிறது. இப்போதோ புதியதான வாழ்வுக்கு ஊழியம் செய்ய வேண்டும். இது எனக்கு பிடிக்கும். புதிய உடன்படிக்கை வந்தபோது, அவர்கள் ஜீவித்து வந்த கொடுங்கோலாட்சி முடிந்தபோது, கர்த்தரிடத்திலே அவருக்குண்டான மகிழ்ச்சியும் அவரை பின்பற்றுவதில் இருந்த உறுதியும் என்னால் யூகிக்க முடிகிறது. அன்றைய காலம் அவர்கள் விசுவாசம் அவர்கள் உயிரை கூட பறிக்கக்கூடியது. ஆனால் அவர்களோ அடிமைப்பட்டு போனார்கள். அத்தனையும் சட்டப்பூர்வமாக்கப்பட்டது. அத்தனை கெடுபிடிகள், கட்டாயங்கள். இப்புதிய உடன்படிக்கை வந்தபோது வேதம் சொல்கிறது, கிறிஸ்துவுக்குள் வாழும் மனுஷன் புதிய ஒரு சிருஷ்டியாயிருக்கிறான். இது புதிய உடன்படிக்கை என்று அவர்கள் கற்றுக்கொண்டார்கள். ஒவ்வொருவராகவும் தனிப்பட்ட முறையிலும் கூட தூய ஆவியால் வழிநடத்தப்படக்கூடும் என்று கற்றுக்கொண்டார்கள். தேவன் கூறுவதை கேட்கும்படியாக இனிமேல் வேத போதகரையோ மதகுருவையோ நாடி செல்ல வேண்டாம் என்று அறிந்தார்கள். தீர்க்கதரிசி நாட்டுக்குள் வருவதற்கு காத்திராமல் அவர்கள் செய்ய வேண்டியதை பற்றி கேட்பதற்கு. ஆனால் ஒவ்வொருவருமே தனிப்பட்ட வகையில் தேவ சித்தத்தை கேட்டறியலாம். அவர்கள் தேவ சமூகத்திலே போவதும் வருவதும் போவதுமாக இருக்கலாம். ஏனென்றால் தேவனிடத்திலே உறவு கொள்ளும்படியாக ஒவ்வொருவருக்காகவும் கதவுகள் திறக்கப்பட்டு விட்டன. இதுதான் புதிய உடன்படிக்கையின் அழகு. அது புதியது, இது பசுமையானது, சிருஷ்டிக்கக்கூடியது, வித்தியாசமானது. அனைத்துமே ஒழுங்குப்படி முன் குறித்தபடி நடக்கும்போது சபை போரடித்து போய்விடுவது அதிசயம் ஒன்றுமில்லை. ஒரு நிகழ்ச்சியை தயாரித்திருப்போம், ஆனால் மேடையில் ஏறியதும் தயாரித்ததை பேசாமலும் தயாரிக்காததை பற்றி பேசுவதும் என்று காரியங்கள் வித்தியாசப்படுகின்றன. இவைகளை நாம் தான் குழப்புகிறோம். தூய ஆவியானவரோ சிருஷ்டிக்கக்கூடியவர். தூய ஆவியை பின்பற்றினால் உங்களது வாழ்க்கை போர் அடிக்காது. நான் இரட்டை சவால் விடுகின்றேன். உங்களில் யாராவது அதே போல் அதே போல் போர் அடித்து விட்டது என்று சொல்வீர்களானால் பிறகு ஏன் நீங்கள் ஒரு தீர்மானம் எடுக்கக்கூடாது? மனுஷர்களை சந்தோஷமாய் வைத்துக் கொள்வதை விட்டு தேவனிடம் எனக்காக இன்று எதை வைத்திருக்கிறீர் என்று கேளுங்கள். பந்தயம் கட்டுகிறேன், அது சீக்கிரம் உங்களுக்கு போர் அடிக்காது. ஒன்று மட்டும் நிச்சயம், தேவன் போர் அடிப்பவர் அல்ல. பிற மனுஷர்களை உங்கள் வாழ்க்கையின் சட்டமாக்கி விடாதீர்கள். வேதம் சொல்கிறது, அப்போஸ்தலர் ஐந்து இருபத்தொன்பது எனக்கு அதிகம் பிடித்த வசனம். அதை குறித்த கதை ஒன்றை சொல்கிறேன். அந்த வேத வசனத்தை நீங்கள் பாருங்கள், ஏனென்றால் அது எளிமையானது. அதற்கு பேதுருவும் மற்ற அப்போஸ்தலர்களும் மனுஷருக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் தேவனுக்கு கீழ்ப்படுகிறதே அவசியமாக இருக்கிறது. மனிதனுக்கு கீழ்ப்படிவதை விட தேவனுக்கு கீழ்ப்படிவதே அவசியம். இப்போது எழுபதுகளில் எனக்கு தெரிந்த பாஸ்டர் ஒருவர் இந்த வேத வசனத்தை குறித்து மூன்று மாதங்கள் போதித்தார். ஒவ்வொரு ஞாயிறும் மனிதனை விட தேவனுக்கு கீழ்ப்படிவதே அவசியம் என்று போதித்தார். இப்போது நான் உணர்கிறேன், தேவன் அவருக்கென்று பேசிய ஒன்றை அறியாமல் எங்களுக்கு அதை போதித்திருக்கிறார். ஏனென்றால் உண்மை என்னவென்றால் அவர் கட்டுப்படுத்துபவரும் அடக்கி ஆள்பவருமானவர். அவர் வேண்டுமென்று அவர் இல்லை. மாறாக இப்படி ஒரு எண்ணம் உள்ளவர். அனைவருமே எந்த மாதிரி முடிவு செய்தாலும் அவர் வழியாகவும் சபை மூப்பர்கள் வழியும் செல்ல நினைப்பார். ஆகையால் தேவனுக்காக அனலாயிருந்தேன், தேவனை நேசித்தேன், அவருக்கென ஊழியம் செய்ய ஆசித்தேன். இச்சபை சுவிசேஷ தாள்களை வீதிகளில் தருவதில் சிறப்பானது. தூய ஆவியின் ஏவுதலால் நான் நினைத்ததை, அது ஒரு வெயில் காலம், நான் ஒரு உற்சாகத்தோடு ஜனங்களை துரிதப்படுத்தி செயலாற்றுவோம் என்று நினைத்து எதிலுமே ஈடுபடாத ஒரு மகளிர் கூட்டத்தை எனக்கென தயார் செய்து இந்த வெயில் காலம் முழுவதும் இவர்களோடு சென்று சுவிசேஷ தாள்களை கார்களிலே போடுவதற்கு தயாரானோம். அப்போது அந்த வெயில் நாளும் கடந்தது.
நாங்கள் மட்டும் பத்தாயிரம் சுவிசேஷ தாள்களை போட்டிருந்தோம் காரின் விண்ட்ஷீல்டில். காரில் ஏறியதும் சுவிசேஷத்தாள் அவர்கள் கைகளில் இருக்கும். சிரித்த முகத்தோடு அவர்களை பார்த்து இயேசு உன்னை நேசிக்கிறார் என்று சொல்லும். சிரியுங்கள், இயேசு உங்களை நேசிக்கிறார். இப்போது இது யாரையும் வேதனைப்படுத்தாது இல்லையா? இது நல்ல காரியம், நல்ல நோக்கம் உள்ளது. சபை மூப்பர்கள் முன் நிறுத்தப்பட்டு சரி செய்யப்பட்டேன். நான் அவர்களிடம் அனுமதி கோராததால் கலகக்காரி என்று அழைக்கப்பட்டேன். இயேசு நேசிக்கிறார் என மனுஷருக்கு சொல்ல அவர்கள் அனுமதி வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை. இது எனக்கு புதிய செய்தி. நேர்மையாக சொன்னால் இதே போல பல காரியங்கள் நடந்தேறின. சொல்ல எனக்கு வருத்தமாக உள்ளது, அந்த சபை தற்போது இல்லை. ஆனால் குறிப்பு இதுதான், மனிதனை காட்டிலும் தேவனுக்கு கீழ்ப்படிவது மேல். அவர் தேவன் சொல்லும் காரியத்தை எல்லோரும் செய்ய வேண்டுமாய் அவர் சொல்வதாக நிச்சயப்படுத்திக் கொண்டார். இவை போன்றவை மனுஷருக்கு தூவியானவரால் வழிநடத்தப்படும் சுதந்திரத்தை கொடுப்பது இல்லை. இதை நீங்கள் கேட்க வேண்டியது அவசியம் என்று நம்புகிறேன். நான் யாரையும் அறிவிழக்க செய்யவில்லை என்று விசுவாசிக்கிறேன். ஆனால் நீங்கள் இதை கேட்க வேண்டியது அவசியம். மூர்க்கத்தனமாக இருக்க சொல்லவில்லை. பாஸ்டர் சொல்வதை செய்ய வேண்டாம் என்று கூறவில்லை. நான் நினைப்பது பாஸ்டர் சொல்வது கடவுளால் ஏவப்பட்டு தான் சொல்வதாக அவரின் நினைப்பை பற்றியே. அது நல்லதுதான், பல சமயம் அவர் சொல்வது போலத்தான். ஆனால் அவர் வழியாக ஏவப்பட்டது உன்னை சீரியஸாக மாற்றி போட்டால் வழி நடத்துதலை நீ செய்ய நினைக்கவில்லையானால், ஏற்கனவே நான் தொந்தரவாக இருக்கிறேன், வெளியேற நேரமாயிற்று. சொல்வது புரிகிறதா? நீங்கள் மூர்க்கத்தனமாக நீங்கள் சொல்லும் எதையும் செய்ய வேண்டாம் என்று ஜாய்ஸ் கூறிவிட்டால் என்று சொல்லாதீர்கள். நான் அப்படி சொல்லவில்லை. நம்முடைய கூட்டங்களில் ஒழுங்குமுறைகள் உள்ளன. ஆராதனையின் போது மக்களை தம்புரின் வாசிக்க விடுவது இல்லை. வேறு ராகத்திலும் இசைக்கலாம், ஆனால் வேறு ராகத்தில் பாடினால் எல்லோரையும் பாதிக்குமே. ஜனங்களோடு செல்லப்பிராணியும் உள்ளே வர அனுமதிப்பதில்லை. அதை போல ஒன்றை ஒரு லேடி கொண்டு வந்தார். அவளுடைய பர்சில் இருந்து பெரிய நீளமான ஒன்றை நீட்டிக்கொண்டு சரியாக பெரிய பூச்சி கண்களோடு சரியாக இதற்கு நேராக அமர்ந்திருந்தார். நான் போதிக்கும் போது இடையில் யாரையும் தீர்க்க தரிசனம் சொல்ல நான் விடுவது இல்லை. ஒரு பெண் முயற்சித்தார். சில வருடங்களுக்கு முன் ஒரு மீட்டிங் நடந்து கொண்டிருந்த போது மத்தியிலே நின்று தேவன் இவ்வாறே சொல்லுகிறார் என்று கூறவே, எனக்கு தெரியும் அது முட்டாள்தனமான பேச்சு என்று, ஏனென்றால் ஏற்கனவே நானும் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறேன். தூய ஆவியானவர் அவருக்கு தடையாக இருப்பதில்லை. தேவன் இவ்வாறு சொல்கிறார், உன்னுடைய ஊழியத்தை என்னிடத்திலே ஒப்புவித்து தந்துவிடு, தேவன் சொல்லுகின்றார். வாயை மூடிக்கொண்டு உட்கார்ந்து கொள் என்றேன். இத்தனை பணம் செலவு செய்து பாடுபட்டு ஏற்பாடு செய்த ஒரு மீட்டிங்கை ஏதோ ஒரு முட்டாள் எழுந்து பேசி நாசம் செய்ய விடுவதற்கு நான் தயாரில்லை.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் கட்டுப்படுத்தவும் இல்லை, அடக்கி ஆளவும் இல்லை. பொறுப்புடன் இருந்தேன். தேவன் எனக்கு அருளி தந்த தலைமை பண்புக்காக. உங்களுக்கு தெரியுமே, ஒருவேளை உங்கள் சபைகளிலும் ஆராதனை வேளைகளில் முன்னே வந்து டான்ஸ் ஆடுவதற்கு அனுமதிக்கலாம். நான் அதற்கு அனுமதிப்பதில்லை. நீங்கள் சொல்லலாம், ஆ, நான் டான்ஸ் ஆடுறது தேவனுக்கு பிடிக்கும். ஆனால் இங்கே இல்லை. நீங்கள் கேட்கலாம் ஏன் இல்லை என்று. ஏனென்றால் கற்பனை கிட்டாத பொறுப்பில் இருக்கும் ஜனங்கள் வருகிறார்கள். ஒருவேளை நீங்கள் டான்ஸ் ஆடும்போது அவர்கள் வெறுத்து போகக்கூடும், அவர்கள் வெளியேறவும் கூடும், பிரசங்கத்தை கேட்க இயலாமல் போகக்கூடும். ஆக உண்மையான சுதந்திரம் மற்றவர்களை ஒருவேளை காயப்படுத்தும் சூழ்நிலையை உருவாக்கிவிட்டு அதனை பரிசோதித்து அறியப்பட வேண்டியதில்லை. அந்த பெண்மணி இந்த வழிபாட்டுக்கு அவள் செல்லப்பிராணியோடு வர அனுமதி இல்லை. ஏனென்றால் இங்குள்ள மக்களை அது பயப்படுத்துகிறது. எப்படியோ தேவனுக்கு ஸ்தோத்திரம். மீண்டும் அதே வசனம், மனுஷருக்கு கீழ்ப்படிவதை பார்க்கிலும் தேவனுக்கு கீழ்ப்படிவதே மேல். தடமாறி போய் நான் மீண்டு விடுகிறேன். மூன்று மாதங்களுக்கு இதையே பிரசங்கித்தார் என்பது ஆச்சரியமாக இல்லையா? ஆனால் அவர் செய்வதெல்லாம் அதற்கு எதிராக. ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன், அந்த சபை அழிக்கப்பட்டு விட்டது. ஏனென்றால் ஜனங்களே ஜனங்களை கட்டுப்படுத்தியதால். ஆன்மீகமாக தேவன் இப்படித்தான் உங்கள் வாழ்க்கைக்கு கூறுகிறார் என்று சொல்லி நான் சொல்வது அது பெரிய ஒரு, உங்கள் பிள்ளைகளிடத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். என் நான்கு பிள்ளைகளுமே ஊழியக்காரர்களாக வேண்டும் என்று நான் விரும்பினேன். ஆனால் ஒருவரும் பிரசங்கிக்க வரவில்லை. ஒன்று தெரியுமா? அவர்களுக்கு இயலாத ஒன்றை நான் அவர்கள் மேல் திணிப்பதில்லை. எப்போதுமே அவர்களுக்கு கூறுவேன், என்னுடன் வேலை செய்யுங்கள், எனக்கு வேலை செய்ய வேண்டாம். ஊழியத்தில் வர விருப்பமா, இல்லை வேறு ஏதேனும் செய்ய விருப்பமா? உங்கள் வாழ்வில் தேவனுடைய சித்தத்துக்கு இணங்கி அதனை நிறைவேற்றி நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதையே நான் விரும்புகின்றேன். நான் கடந்து போன பிறகு இதில் என்ன செய்வது என்று தேவனுக்கு தெரியும். எனக்கு கவலை இல்லை. கட்டுப்படுத்தும் விதமாக ஜெபிப்பதிலும் உங்களுக்கு அதிக கவனம் தேவை. நீங்கள் ஜெபிப்பதை குறித்தும் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். கட்டுப்படுத்தும் விதத்தில், நல்லது தேவனே, இவர்கள் இருவரையும் திருமணம் செய்ய விடாதீர்கள், அவர்களை இப்படி செய்ய வையுங்கள், அப்படி செய்ய வையுங்கள். நீங்களோ சொல்ல வேண்டியதெல்லாம், தேவனே, இந்த மனுஷர்களை குறித்து உம்முடைய சித்தம் எனக்கு தெரியவில்லை, வேதத்தில் அவர்கள் செய்வது தவறே என்று நீர் கூறினால் ஒழிய, இல்லாவிட்டால் என் குழந்தைகளுக்காக அவர்கள் வாழ்வில் தேவ சித்தத்தை பூர்த்தியாக்கிட வேண்டும் என்று ஜெபிப்பேன். அவர்கள் தாயின் சித்தத்தை அல்ல, தேவ சித்தத்தை.
எத்தனை இளம் பிள்ளைகள் அவர்களுடைய பெற்றோரின் விருப்பத்தை நிறைவேற்றுவதிலே இருந்து அவர்களுடைய வாழ்வையே குழப்பிக் கொண்டுள்ளார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? நம் குழந்தைகள் தேவனை நேசித்து தேவ சித்தத்தை நிறைவேற்றுவதையே நாம் அவர்களிடம் எதிர்பார்க்க வேண்டும். நம் கற்பனைகளின்படியெல்லாம் அவர்கள் வாழ நினைப்பது அல்ல. பரிச்சாந்திரமாய் உங்களிடம் ஒன்று கூறி உங்களுக்கு சமாளிக்க முடியுமா என்று பார்க்கிறேன். கொலோசையர் மூன்றை எடுப்போம். உங்களால் சமாளிக்க முடியுமா என்று நான் கூறியதன் அர்த்தம் இப்போது புரியும். மனைவிகளே, உங்கள் கணவருக்கு கீழ்ப்படியுங்கள் என்பதுதான் அது. ஓ, இந்த வசனங்கள் அபாய சங்காக உள்ளது. வார்த்தையினாலாவது கிரியையினாலாவது நீங்கள் எதை செய்தாலும் அதையெல்லாம் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே செய்து அவர் முன்னிலையில் பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரியுங்கள். மனைவிகளே, கர்த்தருக்கேற்றபடி உங்கள் புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள். இப்போது இந்த ஒத்துப்போதல் எனும் இந்த வார்த்தை அட்ஜஸ்ட் பண்ணுவதையே குறிக்கிறது. ஒரு மாதிரியாக அவைகள் எல்லாம் சமாதானம் உண்டாகவும் சரியான திசையில் செலுத்தும்படிக்கும். இதை போலவே தேவ் கால்ஃப் விளையாடுவதை ஒத்துக்கொண்டு அதை பற்றி முணுமுணுப்பதில்லை. ஆமேன். அவர்களுக்கு கீழ்ப்படிந்து ஒத்துப்போவதும் இப்போது உங்களுக்கு தெரியுமா? அநேகர் இத்துடனே நிறுத்திக் கொள்வார்கள். நானோ உங்களை மேலும் வாசிக்குமாறு சொல்கிறேன். உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள், அவர்கள் மேல் கசந்து கொள்ளாது இருங்கள். இப்போது இதை சமப்படுத்தும் விதமாக சத்தமாக வாசியுங்கள். புருஷர்களே, மனைவிகளை இழுத்து கணவர்களை பற்றி இழுக்காமல் இருக்க எனக்கு பிடிக்கவில்லை. புருஷர்களே, உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள். இரக்கத்துடன் கூடிய மிகுந்த நேசமுள்ளவர்களாய். வாவ், இப்போது நமக்கு பிரசங்கம் கிடைத்தது. எதை குறிக்கிறது என்றால், அவள் அழும்போது தோளிலே அரவணைத்து, எனக்கு புரியுது, எனக்கு புரியுது, உனக்கு புரியாவிட்டாலும் பரவாயில்லை, நீ புரிகிறது என்று அவளிடத்தில் கூறு. புரிகிறது என்று சொல்வதோடு மட்டுமல்ல, இரக்கமாயிரு, நேசமாக இரு. ஏய், உனக்கு என்னாச்சு, பைத்தியமா, உனக்கு கிறுக்கு பிடிச்சிருச்சா என்று சொல்லாதீர்கள். நான் பிடித்து இழுக்க நினைத்தாலும் இந்த பிரசங்கம் தெற்கு பக்கமாகவே போகிறது.
ஆனால் இதுதான் விஷயம். <laughs> இது நல்லது என்று நினைக்கிறேன். ஒருவரையும் தவறாக உபயோகிக்க தேவன் அழைக்கவில்லை. அடக்கி ஆளப்படவும் கட்டுப்படுத்தப்படவும் கீழ்த்தரமாக நடத்தப்படவும் அல்ல. இவைகளுடன் நீங்கள் நிச்சயம் வாழக்கூடாது. நீங்கள் தேவனுக்குள்ளாக ஒப்புவித்து ஒத்து வாழ வேண்டும். புருஷர்கள் மனைவியை நடத்தும் விதம் நன்றாக இருந்தால், தெய்வ விருப்பத்துக்குட்பட்டு மனைவிகளும் கணவருக்கு உட்பட்டு நடக்கும்போது எந்த திருமணமுமே அழகாகவும் அற்புதமாகவும் இருக்கும். நீங்கள் உடன் பங்காளிகள் ஆகின்றீர்கள். ஏவாள் ஆதாமின் பாதப்படிகளிலிருந்து எடுக்கப்படவில்லை, மாறாக விலாவிலிருந்து எடுக்கப்பட்டாள். பெண்கள் நல்ல திறமையானவர்கள், அற்புத சிருஷ்டிகள், ஆச்சரியமுள்ள பகுத்தறிபவர்கள். அதனால்தான் சரித்திர காலம் முழுமைக்கும் சாத்தான் பெண்களை அசிங்கமாக்கிவிட்டான். நாம் ஒத்துப்போக வேண்டும் சமாதானத்துக்காக. நான் பல காரியங்களில் ஒத்துப்போகிறேன். ஒத்துப்போகாத காலமும் ஒன்று இருந்தது. நான் கலகக்கார, வெறுப்பூட்டக்கூடிய, அடக்கி ஆளுகிற, கட்டுப்படுத்தும் ஒரு மனுஷி. தேவனுக்கு பிரியமில்லாதது அது. நீ காரியங்களை கட்டுப்படுத்தினால் அதை இப்போதே நிறுத்த வேண்டும். ஏனென்றால் அது தேவ சித்தம் கிடையாது. நீ செய்ய வேண்டியது அதுவல்ல. ஒரு பெண் இவ்வாறு என்னிடம் சொன்னாள், அவள் கணவர் அவளுக்கு சிறிதும் பிடிக்காத உலகத்தின் ஒரு மூலைக்கு மாற்றிச் செல்ல ஆசைப்படுகிறார் என்று. அவள் ஒரு நல்ல சகோதரி. அவள் நேசித்த அநேகருக்காக பரிந்து பேசி நன்மை செய்ய எத்தனிப்பவள். ஆகையால் அவள் சொன்னாள், நான் இதை செய்ய மாட்டேன், அது தேவ சித்தம் இல்லை என்று. உங்களுக்கு செய்ய விருப்பம் இல்லை என்றால் அங்கே தேவன் வந்து விடுகிறார். சில தினங்களுக்கு பின் அதிகாலை ஜெபிக்கும் போது ஆவியானவர் இவ்வாறு சொல்வதை அவர் உணர்ந்தார். உனக்கு தெரியுமா, உன் கணவர் உனக்கு நல்லதையே செய்தார், உன்னை நலமுடனே பார்த்து கொண்டார். ஆனால் இது அவருக்கு மிக முக்கியமானது. ஆகவே இதை நீ செய்ய வேண்டும். அவரும் கீழ்ப்படிந்தார். இதுதான் ஒத்துப்போவதென்பது நன்மையான முறையில். ஆனால் ஒரு மனுஷன் கட்டுப்படுத்த நினைக்கும் போது, உனக்கு நண்பர்கள் வருவதை தடுக்கும்போது, ஆலயத்துக்கு செல்ல தடுக்கும்போது, பணம் வைத்திருக்க தடுக்கும்போது, நீ எதை செய்யவும் செய்யக்கூடாது என்றும் தொடர்ந்து வதைக்கும் போதும், தொடர்ச்சியாக வெறித்தனமாக கோபத்துடன் கட்டுப்படுத்த நினைக்கும் போதும் ஒத்துப்போகக்கூடாது. என் தாய் என் தந்தை அவ்வாறே செய்தார். விளைவு அப்படியே எதிராக அமைந்தது. என்னை பார்த்து விட்டது. எப்பொழுதும் அவரால் அவள் வதைக்கப்படுவதை பார்த்து பார்த்தே நான் என்ன செய்யணுங்கிறத ஒருபோதும் எனக்கு யாரும் சொல்லக்கூடாது என்று பிடிவாதமானேன். ஆகையால் தேவனுக்கு என் மனதிலிருந்து அந்த பிடிவாதத்தை எடுக்க சில ஆண்டுகள் ஆயின. ஆனால் நிச்சயமாகவே கூறுகிறேன், ஆவியானவரால் தனித்தனியே வழி நடத்தப்பட ஒவ்வொருவருக்கும் கூடும். ஒருவரை ஒருவர் மதிக்க வேண்டும். நீங்கள் கட்டுப்படுத்தவும் விடாதீர்கள், நீங்களும் கட்டுப்படுத்தாதீர்கள்.
நீங்கள் யாரையாவது அழைக்கும் போது அவர்கள் ஆ என்னால் முடியாது, என்னால் வேதனைப்பட்டு காயப்பட முடியாது என்றால் நீங்கள் சொல்லுங்கள், ஏ என் பிள்ளைகளை நான் அழைத்து ஏதேனும் பற்றி கேட்கும்போது உங்கள் விருப்பத்தின்படி செய்யுங்கள் என்பேன். நீங்கள் வரவில்லை என்றாலும் நான் வருத்தப்பட்டு கஷ்டப்பட மாட்டேன். எந்த விஷயத்திலும் மற்றவர்களை கட்டாயப்படுத்தாதீர்கள். தேவகுமாரன் விடுதலையாக்கியவரும் விடுதலை அடைந்தவராயிருக்கிறார். உங்களுக்கு ஒரு அபிஷேகம் உண்டு. நீங்கள் தேவனாலே அர்ச்சிக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆனபடியால் உங்களுக்காக எழுந்து நின்று உங்களை தேவனிடமிருந்து இழுக்கும் காரியங்களை குறித்து நீங்கள் மறுத்து பேசுங்கள். இல்லை என்று ஸ்திரமாக சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். ஆமென். நீங்கள் உங்கள் சொந்த தீர்மானத்தை எடுப்பது மிக முக்கியம். மற்றவர் அழுத்தங்களுக்கு அவர்கள் செய்யும்படி விரும்புவதை செய்ய உங்களை அனுமதிக்காதீர்கள். மற்றவர்களை பிரியப்படுத்தும்படி முயற்சிப்பதை நீங்கள் நிறுத்த வேண்டும். மேலும் நோக்கமாயிருங்கள் விருப்பங்களில் தேவன் உங்கள் இருதயத்தில் கொடுத்திருப்பதில்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.